Hi viewers, good morning. Have a nice day. This is Raji's tongue twisters. நான் உங்களுக்கு வந்து இப்போ வீடியோ வந்து ஒரு கோவிலில் ஒரு புளியோதரை, அந்த கோவில் டேஸ்ட்டுக்கு ஒரு புளியோதரை பண்ணாக்க எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேன். நிறைய புளியோதரை நம்ம பார்க்குறோம், பண்ணுறோம். இருந்தால் கூட இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன்னாக்க, அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன்னாக்க வித்தின் 15 to 20 minutes உங்களுக்கு ஒரு புளியோதரை சூப்பராக ஒரு கிளாசிக் புளியோதரை ரெடி உங்களுக்கு. இப்போ என்னென்ன தேவைங்கிறத நான் சொல்லிடுறேன், என்னென்ன சாமான்னு சொல்லிவிட்டு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு வெறும் இலுப்பச்சட்டியில் நீங்கள் வந்து இதில் வந்து தனியா, மிளகு, கொத்தமல்லி வரையும் மிளகும் வெறும் இலுப்பச்சட்டியில் கொஞ்சம் நல்ல வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டேன்னா போகிறோம். இதை வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப செவக்கணுங்கிறது கிடையாது. இந்த அளவுக்கு ஒரு வாசனை, அந்த பச்சை வாசனை போய் ஒரு வாசனை வரும், ஒரு ஸ்மெல் அப்படியே ஒரு அரோமா வரும். அந்த டைம் நீங்கள் இதை எடுத்து வச்சுட்டுலாம். நான் அதை வறுத்தது தான் இது, ரொம்ப செவக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்புறம் அதே மாதிரி இலுப்பச்சட்டியில் எண்ணெய் விடாமல் வேர்க்கடலை, இது தோலோடு இருக்கிறதுனால நான் உங்களுக்கு வந்து இதை வெறும் இலுப்பச்சட்டியில் செவக்க வறுத்துன்னு இருக்கேன். இந்த தோல் வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்ட்டு நான் உங்களுக்கு ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இல்லை உங்களுக்கு தோல் இல்லாமல் கிடச்சதுனாலும் இது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் தோலோடு தான் வாங்குவேன். இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. அடுத்தது வந்து இலுப்பு சட்டியில் நல்லெண்ணெயை விட்டுக்கோங்க. நல்லெண்ணெயை விட்டுன்ட்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் நல்லா என்ன பண்ணுறேன், செவக்க பொரிச்சுக்கணும். உளுத்தம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் செவக்க பொரிச்சுக்கணும். பொரிச்சுன்ட்டு அதில் வந்து கருவேப்பிலையை போட்டு, கருவேப்பிலை பாருங்க அந்த க்ரீன் கலர் மாறவே இல்லை பாருங்க, கடைசியில் போட்டு அதை பொரிச்சு எடுத்துட்டுருங்கோ. இந்த மாதிரி ஒரு கரண்டியில் பொரிச்சு செவக்க எடுத்து வச்சுட்டுல உளுத்தம்பருப்பும் கடலை பருப்பும் செவக்கணும். கடைசியில் இதை நிறைய கருவேப்பிலை போடுங்க. போட்டு இதை பொரிச்சு தனியாக எடுத்து வச்சுட்டுருங்க. இப்போ இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிடுத்து. இப்போ வந்து எள்ளு இருக்கு இல்லையா, எள்ளை வந்து நல்லா வறுத்துட்டுருங்கோ. செவக்க வெறும் இலுப்பச்சட்டிலே வறுத்துக்கலாம். எள்ளையும் தனியாக வறுத்து வச்சுட்டுருங்கோ. இந்த மிளகா வத்தலை கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு அந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு பொரிக்கிற இல்லையா, அதுலேயே போட்டு பொரிச்சுட்டுருக்கும். இந்த மிளகா வந்து அந்த புளியோதரைக்கு டேஸ்ட் கொடுக்கறதே இந்த மிளகா தான். நீங்கள் சிகப்பு கலரில் இந்த மிளகாவை பொரிச்சு எடுத்தோம்னா அந்த புளியோதரை வந்து சிகப்பு கலரில் இருக்கும். கொஞ்சம் ப்ரௌனிஷாக வேணும்னாக்க கொஞ்சம் ப்ரௌனாக இன்னும் கொஞ்சம் நான் வந்து இதில் வந்து இந்த சுருள் மிளகா சொல்லுவா இல்லையா, அந்த அந்த சுருள் மிளகா, அந்த காஷ்மீரி மிளகா மாதிரி இருக்கும். அது வந்து அந்த மிளகா தான் நான் இதில் வச்சுன்னு இருக்கேன். இது கொஞ்சம் காரமும் கம்மியாக இருக்கும், உங்களுக்கு கலரும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால இந்த மிளகாவை பொரிச்சு வச்சுன்னு இருக்கேன். அந்த வறுத்த எள்ளும் இந்த மிளகாவும் ஈஸியாக உங்களுக்கு அரைக்கும் போது ஈஸியாக அரைக்கும். இது தனித்தனியாக தான் அரைச்சிக்கணும். இந்த மிளகாவையும் எள்ளையும் நான் தனியாக அரைச்சிக்கிறேன்.
வறுத்து வச்சது. இப்போ வந்து தனியாக உங்களுக்கு இதை தவிர வந்து பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, சால்ட் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 2 எலுமிச்சங்காய் சைஸ்க்கு புளியை வந்து கரைச்சி வச்சுட்டுருக்கேன். 2 எலுமிச்சங்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுட்டுருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையானது. இப்போ நம்ம என்ன எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் இலுப்பச்சட்டியில் நல்லெண்ணெயை விட்டு இதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கனாக்க ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விடுங்க, நல்லாயிருக்கும். உங்களுக்கு சீக்கிரத்தில் கெட்டு போகாமல் இருக்கும். எண்ணெயை விட்டுட்டு இப்போ எல்லாமே நமக்கு ரெடியாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த புளியை வந்து முன்னாடி தாளித்து கொட்டிட்டு அப்புறம் வந்து இந்த புளியை இது பண்ணக்கூடாது, நீங்கள் கொதிக்க விடக்கூடாது. வெறும்ன மிளகாவத்தில் மட்டும் இதில் என்ன பண்ணுறீங்கனாக்க மிளகாவத்தில் மட்டும் ரெண்டே ரெண்டு கிள்ளி போட்டுக்கோங்க. அந்த வாசனைக்கு அந்த பொரிய பொரிய அந்த வாசனை நல்லா இருக்கும் உங்களுக்கு. மற்றபடி கடலை பருப்பு உளுத்தம் பருப்புலாம் இதில் நீங்கள் போடக்கூடாது. போட்டுட்டு அந்த புளியை விட்டு எல்லாக்க காந்தி போயிடும், சீக்கிரம் அது வந்து ஒரு கரைசலாக ஆகிடும். நீங்கள் பக்கத்துலேயே இருந்து கிளறி விடணும். அதனால வெறும் கடுகு மிளகாவத்தில் மட்டும் முதல்ல தாளித்து கொட்டின்றுங்க. தாளித்து கொட்டின்ட்டு இப்போ அது கொஞ்சம் கடுகு வெடிக்கட்டும். நம்ம வந்து கருவேப்பிலையெல்லாம் தனியாகவே வச்சுட்டுருக்கோம். இப்போ எதுவுமே இதில் போட வேண்டாம். இப்போ வந்து இது கொஞ்சம் கடுகு வெடித்த உடனே இந்த புளிஜலத்தை மட்டும் நல்லா கரைச்சி வச்சுட்டுருக்கோம் திக்காக. இந்த புளிஜலத்தை மட்டும் போட்டு உப்பு போட்டு கொதிக்க வைக்க போகிறோம். அது ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்கணும். ஓகேவா? இதை மட்டும் நம்ம பண்ணி வச்சுட்டு ப்ரீ ப்ரிப்ரேஷன் இதுதான். இது கொதித்த உடனே நான் அடுத்த இது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து இது கடுகு வெடிக்கட்டும். இந்த மிளகா வத்தல் இந்த எண்ணெயில் வந்து வதங்குற வாசனையே உங்களுக்கு வந்து அவ்வளோ நன்னா இருக்கும். உங்களுக்கு வாசனை அந்த அவ்வளோ நன்னா அந்த நமக்கு அந்த இது வரும், வாசனை வரும். அந்த வாசனை வரும்போது கொஞ்சோண்டு நீங்கள் வந்து இந்த கடுகு வெடித்த உடனே இந்த பெருங்காயம் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க அதில். ஏன்னா பெருங்காயம் எந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெயில் பொரியறதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த வாசனையை தூக்கி கொடுக்கும் பெருங்காயம். இப்போ கடுகு கொஞ்சம் வெடிச்சிருத்து நல்லாவே. இப்போ ரெடியாக இருக்குது. புளி கரைசல் ரெடியாக வச்சுட்டுருக்கேன் நான். 2 எலுமிச்சங்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுட்டுருக்கேன்.
இப்போ வந்து இது எதுவுமே இதில் வேறு எதுவுமே வரக்கூடாது. இந்த மிளகா வத்தல் புளிக்கரைசல் மட்டும்தான், அவ்வளோதான். புளியை வடிகட்டி வச்சுன்ட்டு மஞ்சள் பொடி கூட இப்போ போட வேண்டாம், கொஞ்சம் குழம்பாயிடும். இப்போ நம்ம வந்து இது கொஞ்ச நாளைக்கு கொதிக்கட்டும். உப்பை போட்டு வச்சுடலாம். ஹலோ, இப்போ வந்து நம்ம எல்லாம் ரெடி ஆகிடுத்து. இப்போ வந்து அந்த மிளகும் கொத்தமல்லி வர தனியாக இருக்கு இல்லையா, அந்த பொடி வந்து நான் நல்லா கோர்ஸ் பவுடராக அரைச்சி வச்சுட்டேன். ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிறது கிடையாது, கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி வச்சுட்டேன். அடுத்தது வந்து அதே மாதிரி மிளகாவையும் மிளகா பொரிச்சது, எள்ளு வறுத்தது. ஏன்னா தனி அதோடு சேர்த்து அரைச்சல்னா இது சரியாக மசியாது. இதுவும் ஒரு கோர்ஸாக தான் அரைச்சி வச்சுட்டுருக்கேன். பொரிச்ச மிளகாவும் எள்ளும் தனியாக அரைச்சி வச்சுட்டுருக்கேன். இப்போ வந்து இந்த வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அந்த வேர்க்கடலையை வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு இது பாருங்க, இது ஒரு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத பேர் அதை இது பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இதோட இருக்கிறதுனால, இந்த தோலியோடு இருக்கிறதுனால இந்த வேர்க்கடலையை நான் என்ன பண்ணுறேன், இதில் போட்டுட்டு உங்களுக்கு லேசாக, இல்லைனாக்கா கீழெல்லாம் பறக்கும் இல்லையா, இது பாருங்க, இப்படி கொஞ்சம் லேசாக இதை இது பண்ணி விட்டேன்னாக்க இந்த தோலெல்லாம் இதில் வந்துடும். ஒரு சலிச்சு எடுக்கிற மாதிரி தான். பெரிய சலடையாக இருந்தால் உங்களால் வந்து கீழெல்லாம் ஊதினா பறக்கும். இதை வந்து லேசாக நம்ம இந்த தோலை மட்டும் நம்ம எடுத்துட்டு லேசாக அதை பாருங்க, இப்படி பண்ணினேன்னாக்க அந்த தோலெல்லாம் கீழே கொட்டிடும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் 1-2 தோல் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை உங்களோட இது இல்லை. கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் பண்ணினேன்னாக்க எல்லா தோலுமே வந்துடும் உங்களுக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி இந்த வேர்க்கடலையை பாருங்க, ஓரளவுக்கு நல்லாவே ஆயிடுது வேர்க்கடலை. இதெல்லாம் தனியாக போட போகிறோம் வேர்க்கடலையில். இதில் கொதிக்கிறதுல எதையுமே போட போகிறதில்ல, பொடியை தவிர மீதி எல்லாமே உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை எல்லாத்தையுமே நம்ம சாதத்தில் தனியாக தான் போட போகிறோம். இப்போ இதில் வந்து ஆச்சு புளி நல்லா கொதிச்சுடுத்து, பச்சை வாசனை போயாச்சு. இப்போ நான் வந்து இதில் வந்து மஞ்சள் பொடி போடுறேன். மஞ்சள் பொடி ஒரு 1.5 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் கலருக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். நான் எப்பயுமே வீட்டில் வந்து மஞ்சள் வாங்கி, நான் கடையில் மஞ்சள் பொடி வாங்க மாட்டேன். வீட்டில் வந்து மஞ்சள் வாங்கி அரைச்சி காய வச்சு அரைச்சி எடுத்து வச்சுட்டுருவேன். பட் அது கலர் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட உடம்புக்கு கொஞ்சம் ஹெல்த்தியானது. அதனால் நான் அந்த மாதிரி நீங்கள் அந்த மாதிரி பண்ணினேன்னா உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தையெல்லாம் இருக்கிறதுனால இந்த கலப்படம் இல்லாமல் வீட்டில் மஞ்சள் தனியாக வாங்கி அரைச்சி வச்சுட்டேன்னாக்கா நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ இதில் எல்லாம் உப்பெல்லாம் போட்டாச்சு, இதில் மஞ்சள் பொடியும் போட்டுட்டேன் ஆச்சு. இப்போ இனிமேல் கொதிக்கிற நேரத்தில் நீங்கள் இதில் என்ன பண்ணணுன்னாக்கா, இந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம தனியாகவும் இதுவும் மிளகும் பொடி பண்ணி வச்சது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருது. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் இதையும் நீங்கள் போட்டுடலாம்.
போட்டுட்டு இதை கட்டி இல்லாமல் கொஞ்சம் உடனே கலரிடுங்கோ. அப்படியே விட்டுட்டேன்னாக்கா கட்டி ஆகிடும் கொஞ்சம். அப்புறம் ஈஸி தான், ஒன்றும் இல்லை, சூடாக ஆக கலரிடலாம். பட் கிட்டக்க இருந்து இதை கொஞ்சம் அடி பிடிக்காமையே நீங்கள் பார்த்துக்கணும். அது அடுத்தது இந்த எள்ளும் மிளகா வத்தலும் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, பொடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் போட்டுருங்கோ அதில். ஆஹா, ஒரு ஃபேண்டாஸ்டிக் அரோமா அப்படியே வரது, வாசனை மூக்க தொலைக்கிறது. அந்த தனியாவும் மிளகும் சேர்ந்து அந்த பொடி பண்ணி வச்சது. அந்த காலத்துலலாம் உரலில் இடித்து போடுவா. அப்போ அது எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. நம்ம மிக்சியில் போடுறது இவ்வளோ வாசனை. அந்த அப்போல்லாம் வந்து அந்த உரலில் வச்சுட்டு கையால் இடித்து அந்த பொடியை போடும்போது ஆஹா, அந்த டேஸ்ட்டே தனி. எங்கள் பாட்டிலாம் அந்த புளிக்காய்ச்சல் பண்ணினா அவ்வளோ நல்லாயிருக்கும். எத்தனை நாள் ஆனாலும் வச்சுட்டு அதை நம்ம வந்து ஒரு ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே அதில் வந்து இந்த புளியெலாம் தான் ப்ரிசர்வேட்டிவே வாழ்க்கை, வேறு எதுவுமே அதில் சேர்க்கவே மாட்டோம். இப்போ வந்து ஃபஸ்ட் கிளாஸ் புளிக்காய்ச்சல் உங்களுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ இதில் வேணும்னாக்கா நீங்கள் கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா துளியோண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த புளியோட கடுப்பு கொஞ்சம் அடங்கும். அதுக்கு வந்து நான் கொஞ்சம் சேர்ப்பேன் வெல்லம், நிறையா சேர்க்க மாட்டேன். ஏன்னா ரொம்ப திதிச்சதுனால எங்களுக்கு யாருக்கும் பிடிக்காது, உப்புரப்பாக இருக்கணும். அதே நேரத்தில் கொஞ்சோண்டு வெல்லம் ஆட் பண்ணினேன்னாக்க உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுது அதில். இப்போ உங்களுக்கே தெரியும் எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வருது பாருங்க. இந்த மாதிரி இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சுடுத்துனாக்க இந்த இது வந்து புளியோதரை வந்து நமக்கு ரெடி ஆகிடும். மீதி எல்லாத்தையும் இது பாருங்க, இந்த வேர்க்கடலை, இந்த பச்சை கருவேப்பிலை, இது கருவேப்பிலையும் அந்த உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இதெல்லாம் நீங்கள் வந்து சாதத்தை நல்லா உதிராக வடிச்சுன்ட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்க, ஃபஸ்ட்டு சாதத்தில் வந்து நல்லெண்ணெயும் இந்த கருவேப்பிலை இருக்கு இல்லையா, பச்சை கருவேப்பிலை, இந்த கருவேப்பிலை இல்லை பச்சை கருவேப்பிலை, நல்லெண்ணெயும் பச்சை கருவேப்பிலையும் நல்லா போட்டு சாதத்தில் கலந்துருங்க. கலந்து அப்படியே ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு அந்த எண்ணெயை அந்த சாதம் உறிஞ்சுன்றும். நல்லெண்ணெயை உறிஞ்சுன்றதுக்கு அப்புறமா இப்போ இந்த பொரிச்சு வச்சுருக்கிற வேர்க்கடலை, அப்புறம் வந்து இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதையும் போட்டுட்டு அப்புறம் இந்த புளிக்காய்ச்சல் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 2 ஸ்பூன் அந்த சாதத்தில் போட்டு இதெல்லாம் தனியாக போட்டு நீங்கள் கலந்துனாக்க excellent puliyodharai ready. Instant puliyodharai mix நீங்கள் கடையில் போய் 400 ரூபா 500 ரூபா கிராண்ட் ஸ்வீட் அங்கே இங்கெல்லாம் வாங்கவே வேண்டாம். ஸோ ரொம்ப சூப்பராக நம்ம வீட்லேயே உங்களுக்கு ஒரு இன்ஸ்டன்ட் புளியோதரை மிக்ஸ் ரெடி ஆகிடும். நீங்கள் வாரம் ஒரு தடவை இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணி வச்சுட்டேன்னாக்க அந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு டென்ஷன் இல்லாத மாதம். காலம்புற டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணுறதுக்கு ஃபடாஃபட் நீங்கள் பண்ணிடலாம். It's very easy. பாருங்க, சூப்பராக புளியோதரை ரெடி ஆகிடுது நமக்கு. மீதி எல்லா இன்க்ரீடியன்ஸும் இப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே பாருங்க. இதெல்லாம் உங்களுக்கு தனியாக மிக்ஸ் பண்ணுறது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தனியாக சாதத்தில் இந்த இதையும் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு வேர்க்கடலை, இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலையும் நல்லெண்ணெய் விட்டு கலந்து வச்சுட்டு இந்த புளிக்காய்ச்சலையும் அதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 2 ஸ்பூன் போட்டுனாக்க puliyodharai ready. Bye viewers, I think you enjoy the video. Thank you very much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye. பாருங்க, புளிக்காய்ச்சல் ரெடி. எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துடுது பாருங்கள். இது கொஞ்சம் ஆறினதுக்கப்புறம் இதை அப்படியே ஒரு பாட்டிலில் எடுத்து ஸ்டோர் பண்ணி, தண்ணி ஈரம் இல்லாத ஒரு பாட்டிலில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸாக பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுத்து. சூப்பரான புளியோதரை ரெடி. இப்போ நான் இதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். பாருங்க, புளியோதரை ரெடி.